ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் பனையபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மிக அற்புதமான மிக பழமையான பனங்காட்டீஸ்வரர் சிவன் கோயிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கோவில் தெருவுக்கு வந்துட்டோம். கோவிலோட கோபுரம் பாருங்க. ஓட்டு வீடெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டமாகுது இல்லை? என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான மண்டபம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர்.
அவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆட்டு தலையோட தக்ஷன் அமைஞ்சிருக்காங்க. இது இந்த கோவிலில் ரொம்ப வித்தியாசமாக அமைஞ்சிருக்கு. வேறு எந்த கோவில்லையும் இந்த மாதிரி நம்ம என்ட்ரன்ஸில் பார்க்க முடியாது. நம்ம ராஜகோபுரத்தை கடந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பலிப்பிடமும் கொடிமரமும் நந்தி வாகனமும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா பல்லவர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். அதுக்கு சான்றாக பார்த்திங்கன்னா முன்னாடி சிம்ம தூண் வாகனமும் ஒரு பிள்ளையாருடைய சிற்பமும் நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலோட பழமை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலங்களை இதுவும் ஒன்று. நடுநாட்டு தலங்களில் இருபத்தி இரண்டாவது ஸ்தலங்களில் இருபதாவது ஸ்தலமாக இந்த கோவில் அமையப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். முன்காலத்தில் இந்த ஊர் பெயர் பார்த்திங்கன்னா திருப்புறவார் பனங்காட்டூர்னு சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருந்தது. காலப்போக்கில் பார்த்திங்கன்னா பனையபுரம்னு சொல்லிட்டு பேர் அழைக்கப்படுது. இங்கே இருக்கிற கோவிலோட தாயார் பெயர் பார்த்திங்கன்னா சத்தியாம்பிகை புறவாம்பிகைன்னு சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருக்கு. அம்மனுடைய பெயருக்கு பின்னாடி ஒரு சிறப்பான வரலாறு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர் காலத்தில் இந்த ஊரில் சிபி சக்கரவர்த்தின்னு ஒரு ராஜா ஆண்டுட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவருடைய காலுக்கு அடியில் ஒரு புறா வந்து விழுது. என்னன்னு சொல்லிட்டு கையில் எடுத்து பார்க்குறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிபட்டு இருக்குது. அவரோட கையில் இருக்கிற புறாவை பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு வந்து அவர் கையில இருந்து எடுக்கிறதுக்கு பார்க்குது. அந்த கழுகை ராஜா விரட்டி விடுறாரு. அந்த கழுகு ராஜா கிட்ட நியாயம் கேட்குது. இன்னைக்கு எனக்கு கடவுள் கொடுத்த உணவை நீங்கள் அதை பறிக்க பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுது. இந்த நேரத்தில் ராஜாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரோட தொடையிலிருந்து கொஞ்சம் சதையை அறுத்து புறாக்கு எடைக்கு எடையாக அவரோட சதையை கழுகு கிட்ட கொடுத்துருக்காரு. இங்கே இருக்கிற தாயார் பார்த்தீங்கன்னா கழுகு வடிவில் நியாயம் கேட்டு வந்ததாலையும் புறா வடிவில் தஞ்சம் அடைந்ததாலையும் இந்த கோவிலில் இருக்கிற தாயாருக்கு பெயர் பார்த்தீங்கன்னா சத்யாம்பிகை புறவாம்பிகைன்னு சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற பனங்காட்டீஸ்வரர் சிவபெருமாளை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வழிபட்டதா வரலாறு சொல்லப்படுது. அடுத்தது நம்ம கோபுரம் வாசல்லே பார்த்தீங்கன்னா ஆட்டு தலையோட தக்ஷனுடைய சிற்பத்தை பார்த்துருப்போம். அந்த சிற்பத்துக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன ஒரு தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை சிவபெருமாளும் பார்வதி அன்னையும் கைலாயத்தில் இருக்கும்போது கைலாயத்துக்கு போன தக்ஷன் தன்னுடைய மகா யாகத்துக்கு கலந்துக்கிறதுக்கு சிவபெருமாளை விட்டுட்டு தன்னோட மகளான பார்வதி அன்னையை மட்டும் அழைச்சிருப்பார். அதற்கு கோபம் அடைந்த சிவபெருமாள் பார்த்தீங்கன்னா என்ன அழைக்காத யாகத்துக்கு நீயும் போகக்கூடாதுன்னு சொல்லி பார்வதி அன்னையை தடுப்பாங்க. அதையும் மீறி பார்வதி அன்னை தன்னோட தந்தையான யாகத்துக்கு போய் கலந்துக்குவாங்க. இந்த யாகத்தில் பார்த்தீங்கன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் கலந்துக்குவாங்க. அந்த தேவர்களில் ஒருவரான சூரிய பகவானும் கலந்துக்கிறாரு. எல்லா தேவர்களும் பார்த்திங்கன்னா சிவபெருமாளுடைய கோபத்துக்கு ஆளாயிடுறாங்க. சிவனோட கோபத்துக்கு ஆளான சூரிய பகவான் தன்னோட கண்ணை இழந்துடுறாரு. ஆதியும் அந்தமமாக இருக்கிற சிவபெருமாளை அழிக்காத இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டதால தான் நம்மளுக்கு இந்த தண்டனைன்னு சொல்லி பல கோவில்களில் சிவபெருமாளை வேண்டி தவம் இருக்கார். கடைசியில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டி வழிபட்டு தன்னுடைய கண்ணை திரும்பும் பெற்றாருன்னு சொல்லிட்டு வரலாறாக சொல்லப்படுது. இந்த வரலாறுக்கு ஏற்றது போலவே இன்னி வரைக்கும் சூரிய பகவானுடைய கதிர்வீச்சு சித்திரை ஒன்று முதல் ஏழு ஏழாம் தேதி ஏழு நாட்களும் கருவறையில் உள்ளே இருக்கிற சிவபெருமாள் மேலேயும் பத்து நிமிஷம் கழித்து தாயார் மேலேயும் வழிபடுறதா சொல்லப்படுது. அந்த ஏழு நாட்களுக்கும் பார்த்திங்கன்னா கருவறையில் இருக்கிற சிவபெருமானுக்கும் பக்கத்தில் இருக்கிற தாயாருக்கும் பார்த்திங்கன்னா மிக சிறப்பான பூஜைகள் நடைபெறுது. இங்கே வர பக்தர்கள் இந்த ஏழு நாட்களுக்கும் சிவபெருமாளை வேண்டி பயனடைகிறாங்க. அதே மாதிரி பதினோரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை தீபமேற்றி வந்தால் இங்கே இருக்கிற பனங்காட்டீசனுடைய அருளால் கண் பிரச்சனை தீருதான் பக்தர்கள் வழிபட்டுட்டு வராங்க.
பிச்சாடனர் கோஷ்டங்களில். அதுக்கு அடுத்தது
தட்சிணாமூர்த்தி. கருவறைக்கு பின்புறமாக லிங்கோத்பவர். லிங்கோத்பவர். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மா, கோஷ்டங்களில் வந்து பிரம்மா. அடுத்தது துர்க்கையம்மன், சூரிய பகவான், விநாயகர். லைனாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. கருவறையை உள் சுற்று பிரகாரத்தில் சிவபக்தர்கள் இவங்க எல்லாருமே சிவனுக்கு தொண்டு செய்தவர்கள், சிவனுக்கு அடியார்கள். விநாயகர். இங்கே பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள், சப்த மாதாக்கள், ஏழு சப்த மாதாக்கள், வராகி அம்மன், வை வைஷ்ணவி, துர்க்கை சொல்லிட்டு இங்கே அமைஞ்சிருக்காங்க. இங்கே வந்து விநாயகர், இங்கே சிவபெருமாள் ரிஷப வாகனம், நந்தி வாகனத்தில் நின்ற கோலத்தில் இருக்கார். பக்கத்தில் லிங்கம் வடிவில் சிவபெருமாள். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட விஷ்ணு பகவான் அமைஞ்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா கருவறைக்கு பேக் சைடில் வந்து லிங்கோத்பவர் அமைஞ்சிருக்காரு. அப்படியே பின்புறமாக இந்த சைடில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட நின்ற கோலத்தில் அமைஞ்சிருக்காரு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா நால்வருடைய சிலை, அப்பர், சுந்தர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் அமைஞ்சிருக்காங்க.
அப்படியே இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஆறுமுக முருகப்பெருமாள் மயில் மேலே மயில் வாகனத்தில் அமர்ந்திருக்காரு. பக்கத்தில் லக்ஷ்மி. துர்க்கை அம்மனுக்கு எதிர்த்தாப்புலே பார்த்திங்கன்னா இங்கே வந்து சண்டிகேஸ்வரர். எப்பவுமே சிவன் கோவிலில் இந்த சைடில் பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரர் அமைஞ்சிருப்பார். இங்கே பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரருக்கு இவ்வளோ பெரிய வந்து ஒரு தனி சன்னதியை அமைச்சிருக்காங்க கோவிலுக்குள்ளே. பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ தான் எல்லாம் பெயிண்டிங் ஒவ்வொன்றா பெயிண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா கருவறைக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா காலபைரவர் அமைஞ்சிருக்காரு. காலபைரவர் அமைஞ்சிருக்காரு. அப்படியே வந்து அந்த சைடில் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அமைஞ்சிருப்பார். அதுக்கப்புறமா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அமைஞ்சிருப்பாங்க. கருவறைக்கு உள்ளே வந்து கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்கு. உள்ளே வந்து சிவபெருமாளை தரிசனம் பண்ணிட்டோம். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருந்தார். ஆனால் பூஜைகள் எதுவும் இல்லை. ஆனாலும் நம்மளுக்கு வந்து தரிசனம் வந்து கிடைச்சிது, அவருடைய தரிசனம். இங்கே பார்த்தீங்கன்னா வெளி சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, தனி சன்னதி கொண்டு அமைந்திருக்காரு. முன்னாடி வந்து பலிபீடமும் எலி வாகனம், அடுத்தது விநாயகர். கோவிலோட அமைப்பே பாருங்களேன், ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனில் இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் வேலைலாம் நடந்துட்டு இருக்குது. கோவில் ஃபுல்லாக வந்து பாருங்கள் எப்படி எழுதி வச்சுருக்காங்க. கோவிலோட வெளி சுற்று பிரகாரம் மதில் சுவர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. அது பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, செம ஹைட்டு. ஃபுல்லாகவே நந்தியோட சிற்பத்தை வந்து மதில் சுவரில் அமைச்சிருக்காங்க. கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து பாருங்க, கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம், விநாயகர் கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம், ராஜகோபுரம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாளுடைய சன்னதி பேக் சைடில் அமைஞ்சிருக்கு. இதோட விமானம் பாருங்க, எல்லாமே வந்து இப்போ பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. முருகப்பெருமாளுடைய சுதை சிற்பம் அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க.
இன்னும் ஓப்பனிங் ஆகல. அருணகிரிநாதர் முருகப்பெருமாள் சன்னதி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பலிபீடம், அவருடைய வாகனமான மயில் வாகனம். உள்ளே வந்து முருகப்பெருமாள் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவியானுடன் அமர்ந்திருக்கார். ஆறுமுக பெருமாள். இங்கே தான் பார்த்தீங்கன்னா கோவிலோட ஒரு தனி சிறப்பான நம்ம ரொம்ப முக்கியமான வந்து பனங்காட்டீஸ்வரர் சிவபெருமாள் வந்து கோவிலுக்கு அப்படியே பேக் சைட்லேயே அமைஞ்சிருக்காரு. ரெண்டு பக்கமும் நந்தி நந்தி சிற்பம். இந்த ஒரு இடத்துல இருக்கிற இந்த சிவனுக்காக இந்த ஊர் பனையபுரம்னு சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருக்கு. பனைமரத்துக்கு அடியில் அமைந்திருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து தாயாருடைய விமானம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேருந்து சூப்பராக தெரியுது பாருங்க. இந்த இந்த இப்போதான் வந்து எல்லாம் கட்டின்னு இருக்காங்க. கும்பாபிஷேகம் எப்போன்னு தெரில, பார்க்கலாம்.
எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமான பழமையான சிவன் கோவில். இந்த கோவிலுக்கும் இந்த ஊருக்கும் பனங்காட்டீஸ்வரர் பேர் ஏன் வந்தது பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற சிவபெருமாளால தான் பேர் வந்தது. நீங்களே பார்ப்பீங்க, பனை மரத்துக்கு அடியில் சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவிலோட சிறப்பையும் நான் வந்து வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஏழு நாட்கள் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய கதிர் வந்து சிவபெருமாள் மேலேயும் தாயார் மேலேயும் வந்து படுறதா வந்து இங்கே ஐதீகமாக வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஏழு நாட்கள்லையும் விசேஷமாக இந்த கோவிலில் நடைபெறுது. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சிவன் சிவனையும் பார்வதியும் வணங்கி வழிபடுறதா வந்து இந்த கோவிலில் வந்து ஒரு புராண வரலாறாக சொல்லப்படுது. இன்னமும் அது நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண் பிரச்சனை இருக்கிற நிறைய பக்தர்கள் இங்கே வந்து இங்கே இருக்கிற சிவபெருமானை வழிபடும்போது அவங்களோட கண் பிரச்சனையும் தீர்வு தான் இங்கே வந்து சொல்லப்படுது. நிறைய பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கே பார்வை கொடுத்த சிவபெருமாள்னு சொல்லிட்டு இந்த கோவிலோட வரலாறாக சொல்லப்படுது. அதனால இங்கே வர பக்தர்கள் கண் பிரச்சனை யாருக்குன்னா இருந்ததுன்னா இங்கே வந்து வழிபடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து சரியாகிறதா வந்து இங்கே சொல்லப்படுது. இங்கே இருக்கிற சிவபெருமாளுடைய திருக்கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் பனையபுரம் பனங்காட்டீஸ்வரர் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து ஒரு சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு நான் வந்து இந்த கோவிலோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து இவரை வேண்டி பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இங்கே இருக்கிற சிவபெருமாளை வந்து வேண்டி பயனடையட்டும். இன்னைக்கு இந்த வீடியோவில் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரம் பனங்காட்டீஸ்வரர் சிவபெருமாளை தரிசனம் பண்ண வந்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்க வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.